ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அலகாபாத்தில் நடந்த முஸ்லீம் லீக் மாநாட்டில் அல்லமா இக்பால் India வுக்குள் ஒரு முஸ்லீம் நாடு என்ற கருத்தை வெளியிட்டார். இஸ்லாமியருக்கான முழுமையான சுதந்திரமான தனி நாடு தேவை என்று வெளிப்படையாக கோரிக்கை. பாகிஸ்தான் என்ற சொல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது சௌத்ரி ரஹ்மத் அலி என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி லாகூரில் முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானம் கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மகாத்மா காந்தியும் ஜின்னாவும் நடத்திய பாகிஸ்தான் கோரிக்கை பேச்சுவார்த்தை தோல்வி. பாகிஸ்தான் உருவான பிறகே சுதந்திரம் என்பதில் ஜின்னா உறுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் India வுக்கு விடுதலை வழங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்த பிரிட்டன் அமைச்சரவை தூதுக்குழு வருகை. பேச்சுவார்த்தையிலிருந்து விலகிய முஸ்லீம் லீக் போராட்டங்களை தொடங்கியது. அதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் கலவரங்கள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதிக்குள் பல்லாயிரக்கணக்கில் இந்துக்கள் படுகொலை, கல்கத்தா பெருங்கொலைகள் என்று சரித்திரத்தில் பதிவு. இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையை முஸ்லீம் லீக் புறக்கணிப்பதாக அறிவிப்பு. தொடர்ந்து பிப்ரவரி முழுவதும் பஞ்சாபிலும் மத வன்முறைகளில் இந்துக்கள் கொல்லப்பட்டனர்.